செப்டம்பர் 23 வள்ளல் பெருமானின் ஆசியோடு இன்றைய அன்னதான உணவு அரிசியும் பருப்பும், தரமான சுவையான அரிசியும் பருப்பும். அரிசியும் பருப்பும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னாவே அனைவரின் வாயிலையும் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும். அது போன்ற அரிசியும் பருப்புக்கும் அடிபணியாத மக்களே இருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட சுவையான உணவு இன்று நம்முடைய திருவடிஞானம் தயார் செய்து அரசு மருத்துவமனை செமானி செட்டிபாளையத்தில் கர்ப்பிணிகளுக்கும், அரசு மருத்துவமனை அன்னூரிலும் இன்றைய உணவு முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதசாரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் தரமான முறையில் அன்பாகவும் அரவணைப்போடவும் இன்றைய அன்னதானம் வழங்கப்பட்டது. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ளக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். இயன்றளவு நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதும் இயன்றளவு உதவிகளை செய்வோம். முடிவில் நம்முடைய வாழ்க்கையில் இன்பமாக மட்டுமே மாறும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.